சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா 17/6/2021 இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்திரிகையில் ஒரு செய்தி வந்திருக்கு. பல லட்சம் மாணவர்கள் வந்து படிக்கக்கூடிய இந்த குரூப் 4 தேர்வுக்கு வந்து புதிய பாடத்திட்டமா அல்லது பழைய பாடத்திட்டமே தொடருமான்ற ஒரு குழப்பத்தோடயே வந்து படிச்சுட்டு இருக்காங்க. என்ன சிலபஸ்னே தெரியாம நாம வந்து படிக்கிறதுன்றது ரொம்ப ஒரு கொடுமையான விஷயம். என்ன அப்படின்னா வந்து குரூப் 1க்கும் குரூப் 2க்கும் வந்து newsyllabus வந்து போன அரசாங்கத்தில் வந்து மாற்றம் செஞ்சாங்க. அதே மாதிரி குரூப் 4க்கும் செய்வுன்னு சொன்னாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் செய்யல. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொரோனா வந்தது, அதுக்கப்புறம் ஆட்சி மாற்றம் வந்தது. ஸோ இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரூப் 4க்கு இதுதான் சிலபஸ் அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாக ஒரு டிஎன்பிஎஸ்சி அதிகாரிகளோ அல்லது வந்து ஒரு அமைச்சரோ வந்து தெரிவிக்காம அப்படியே இருக்கா, மௌனமா இருக்காங்க. ஸோ இதனால வந்து பல லட்சம் மாணவர் வந்து ஒரு குழப்பத்தோடய படிச்சுட்டு இருக்காங்க. திடீர்னு வந்து சிலபஸ் மாறிடுச்சுன்னா என்ன பண்றது, இவ்வளவு நாள் நம்ம படிச்ச கஷ்டங்கள்லாம் வந்து வேஸ்ட் ஆயிடுமே அப்படின்னு சொல்லி ஒரு பயத்தோடய படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அது சம்பந்தமா தான் ஒரு செய்தி வந்திருக்கு. பத்திரிகை செய்தி நம்ம பார்த்துக்கலாம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் பல்வேறு போட்டித் தேர்வுகள் நடத்தி பணிகளை வழங்கி வருகிறது. கடந்த ஆட்சியில் குரூப் 1 மற்றும் குரூப் 4, குரூப் 2 தேர்வுகளுக்கு பாடத்திட்டம் மாற்றப்பட்ட அறிவிப்பு வெளியானது. ஆனால் குரூப் 4 தேர்வுக்கான பாடத்திட்டம் அறிவிக்கப்படவில்லை. குரூப் 4 பழைய தேர்வு முறையில் பொது தமிழ் அல்லது பொது ஆங்கிலம் ஒரு தாள், பொது அறிவு ஒரு தாள் என 2 தாள்கள் இருந்தன. தற்போது ஆட்சி பொறுப்பேற்றுள்ள திமுக அரசு பழைய பாடத்திட்டத்தை தொடருமா அல்லது புதிய பாடத்திட்டத்தை அமல்படுத்துமா என்ற குழப்பத்தை தேர்வுகளிடையே அதிகரித்துள்ளது. இக்குழப்பத்தை தமிழக அரசு உடனே தெளிவுபடுத்த வேண்டும் என தேர்வர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர் அப்படின்னு சொல்றாங்க. நிச்சயமா வந்து அனைத்து தேர்வுகளுமே இந்த கோரிக்கை தான் வைக்கிறாங்க. டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுமே இந்த குரூப் 2க்கும் சரி குரூப் 4க்கும் சரி என்ன பாடத்திட்டம் வந்து வந்து அமல்படுத்த போறாங்க இந்த புதிய அரசாங்கம் சொல்லி ஒரு வந்து கேட்டுட்டே தான் இருக்காங்க. ஸோ வந்து நிச்சயமா வந்து டிஎன்பிஎஸ்சி தரப்புல இருந்து இதுக்கான ஒரு பதில் வந்து கொடுக்கணும். அல்லது வந்து ஒரு அமைச்சர்கள் வந்து இதுதான் வந்து குரூப் 2க்கும் குரூப் 4க்கும் சிலபஸ் நாங்கள் வந்து ஃபாலோ பண்ண போறோம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா படிக்கக்கூடிய பல லட்சம் மாணவர்கள் வந்து இந்த டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்காக காத்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து ஒரு தெளிவு கிடைக்கும். ஏன்னா என்ன சிலபஸ்னே தெரியாம குரூப் 4 குரூப் 2 படிக்கிறது வந்து ரொம்ப கொடுமையான விஷயம். கடைசி நேரத்தில் வந்து சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க அப்படின்னா நிச்சயமா வந்து பல லட்சம் பேர் வந்து பாதிக்கப்படுவார்கள். ஸோ குரூப் 4க்கும் குரூப் 2க்கும் என்ன சிலபஸ், இதுதான் சிலபஸ் வந்து நாங்கள் வந்து நீங்க படிக்கணும், இதுதான் வந்து இந்த சிலபஸ் அடிப்படையில் தான் தேர்வுகள் வைப்புங்கன்னு சொல்லி நிச்சயமா வந்து கூடிய விரைவில் வந்து தமிழக அரசு வந்து தெளிவுபடுத்த வேண்டும் சொல்லி இந்த வீடியோ நாமளும் கேட்டுக்கிறோம். அதே மாதிரி நீங்க வந்து ஒரு யூடியூப் அட்மினா இருக்கீங்க அல்லது ஒரு ஃபேஸ்புக் அது மாதிரிலாம் வச்சிருக்கீங்க அப்படின்னா நிச்சயமா வந்து இது சம்பந்தப்பட்ட வீடியோக்களை வந்து போடுங்க. ஏன்னா சோசியல் மீடியாவில் இது சம்பந்தமான நிறைய கேள்விகள் வந்து நம்ம வந்து ஷேர் பண்ணும்போது, வீடியோக்கள் ஷேர் பண்ணும்போது, கொஸ்டின் எழுப்பும் போது நிச்சயமா வந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோ அமைச்சர்களோ வந்து இதுக்கு வந்து விளக்கம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 2 வருடங்களாக வந்து டிஎன்பிஎஸ்சி தேர்வு நடைபெறாமல் பல லட்சம் பேர் வந்து குரூப் 2க்கும் குரூப் 4க்கும் வந்து தொடர்ந்து படிச்சுட்டு வந்து தேர்வுகள் எப்போ வரும்னு காத்துட்டு இருக்காங்க. அப்படி காத்திருக்கும் டைம்ல வந்து என்ன சிலபஸ்ன்னு தெரியாம வந்து குழப்பத்தோடயே படிக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ நிச்சயமா வந்து தமிழக அரசு இதுக்கு உடனே வந்து பதில் கொடுக்கும்னு சொல்லி நம்ம நம்பலாம். ஸோ இதுதான் உங்க செய்தி.
என்ன மாற்றம் வரும், இல்லை என்ன சிலபஸ் தொடர போறாங்கன்றது கூடிய விரைவில் வந்து தமிழக அரசு வந்து பதில் சொல்லும், அல்லது டிஎன்பிஎஸ்சி தரப்பு வந்து நமக்கு வந்து விளக்கம் கொடுப்பாங்கன்னு சொல்லி நம்பலாம். ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா தேர்வு கட்டுப்பாட்டாளர் செயலாளர் பதவியெல்லாம் காலியாக இருக்குன்னு சொல்லி தந்தி டிவியில் வந்து செய்தி போட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தா நாம் கூட வந்து யூடியூப்ல வீடியோ போட்டிருந்தோம். நேற்று பார்த்தீங்க அப்படின்னா புதிய 2 IAS அதிகாரிகளை வந்து நியமிச்சிருக்காங்க. ஸோ நிச்சயமாக வந்து சோசியல் மீடியாவில் இந்த மாதிரி வீடியோக்கள் வந்து நம்ம ஷேர் பண்ணும்போது அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அல்லது அமைச்சர்கள் வந்து கண்டிப்பாக வந்து பதில் கொடுப்பாங்க நம்பலாம். ஸோ கொரோனா வந்து கட்டுக்குள்ளே வந்துட்டு இருக்குது. ஸோ டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்கு குரூப் 4 குரூப் 2 படிச்சிருந்தீங்கன்னா நிச்சயமாக வந்து தொடர்ந்து படிச்சுட்டு இருங்க. கூடிய விரைவில் வந்து இந்த தேர்வுகள்லாம் வரும்னு சொல்லி நம்ம நம்பலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதேனும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.